நமஸ்காரம். ஒரு எடுத்துக்காட்டின் மூலம் நம் ஆச்சாரியர்கள் மிக உயர்ந்த ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். மெதுவே சொல்லுகிறேன், மனதில் வாங்கிக் கொள்ளவும். ஒரு பாத்திரம், அதில் மண்ணு கலந்த தண்ணீர் சற்று கலங்கலாக இருக்கிறது. மண் நீர் என்று வைத்துக் கொள்ளலாமா? மண்ணும் நீரும் கலந்திருக்கின்றன, மண் நீர். வெப்பமாக நீராக இருந்தால் வெந்நீர், மண்ணு கலந்த நீர் மண் நீர். பொதுவாக கிணத்திலேயே சற்று கலங்கலாக இருந்தால் அதுக்கு சில மரக்கட்டைகள், தேத்தாங்கொட்டை இது முதலானவைகளை போடுவார்கள். தண்ணீர் அதை எது தேற்றும், தேற்றும்னா கலங்கலை நீக்கும், தெளிவுபடுத்தும். தண்ணீரை தெளிவுபடுத்தும், அதுதான் தேத்தாங்கொட்டை. அதை போல ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் இருக்குமானால் அதிலும் தேத்தாங்கொட்டை இட்டால் அந்த கலங்கல் தெளியும். கலங்கல் தெளிவதென்பது யாது? மண் அப்படியே பாத்திரத்தின் தரையோட பதிந்துவிடும். தெளிந்த நீர் மேலோட்டமாக நிற்கும். மண்ணு பாத்திரத்திலிருந்து வெளியேறி விடாது, அது எங்கு போகும்? கலங்கல் தெளிகிறதுன்னு சொன்னாலே மண்ணு கீழே சென்று விட்டது, தண்ணீர் மேலே நிற்கும், அது தெளிவாக இருக்கும். அடுத்தது, இந்த தெளிவான தண்ணீர் தான் நமக்கு வேண்டும் என்றால் அந்த தண்ணீரை மட்டும் வேறு பாத்திரத்தில் மாற்றிவிட வேண்டும். அது மாற்றாதவரை இந்த பாத்திரத்திலே நாம் எப்போது கையை விட்டாலும் மறுபடியும் மண்ணு கலங்கிவிடும். நீரும் மண்ணும் கலக்கும் கலங்கும். திரும்ப தேத்தாங்கொட்டை போட்டால் தெளியும். இதற்கு ஒரே முடிவு, தெளிந்த நீரை வேறு பாத்திரத்துக்கு மாற்றுவது. அதில் மண் இருக்காது. மண்ணு ஒரு பாத்திரத்தில் தங்கிவிடும், தெளிவான நீர் மற்றொரு பாத்திரத்துக்கு செல்லும். அப்புறம் நம்ம கையை வைத்தால் கூட கலங்குவதற்கு வாய்ப்பில்லை. இதுதான் எடுத்துக்காட்டு. இப்போது இதன் மூலம் எதை புரிந்து கொள்ள வேண்டும்னு சொல்லுகிறேன். தெளிவான நீர் ஆத்மா, நான்கிற ஆத்மா. கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொருத்தரும் ஒரு ஆத்மா, அடியேன் ஒரு ஆத்மா. இந்த உடலோடு சேர்ந்து ஆத்மா கலங்கி இருக்கிறது. உடல் தான் மண்ணு. உடலும் ஆத்மாவும் கலங்கி தெளிவில்லாமல் திரிகின்றன.
இதற்கு தேத்தாங்கொட்டையை போட்டு தெளிவுபடுத்தியாக வேண்டும். ஆச்சாரியர்கள் செய்யும் உபதேசம்தான் தேத்தாங்கோட்டை. மந்திரங்கள், பாசுரங்கள், எத்தனையோ லட்சக்கணக்கான ஆன்மீக கருத்துகள், சரித்திரங்கள், இதெல்லாத்தையும் அவர் உபதேசிக்கிறார். அதுதான் இந்த தண்ணீரை தெளிவுபடுத்தி உடலோடு சேர்ந்து கலங்காதே என்ன ஆத்மாவுக்கு புரிய வைக்கிறது. ஆனாலும் இந்த உடலுக்குள்ளதான், இந்த சம்சாரத்துக்குள்ளதான் இருக்கிறோம். உபதேசங்களை கேட்டு நமக்கு தெளிவு ஏற்படும். இந்த உடல் சம்சாரத்திலேயே இருக்கிறபடியால் அடிக்கடி அந்த தெளிவு மாறி கலங்கி விடுவோம். மீண்டும் கலங்கக்கூடாது என்றிருந்தால் தெளிந்த நீரை வேறு பாத்திரத்துக்கு மாற்ற வேண்டும். அதுதான் முக்தி அடைந்து அங்கே நமக்கு உயர்ந்த திருமேனி கிடைக்கும். இதை போன்ற பஞ்சபூதங்களால் ஆகன உடல் அல்ல. அங்கு போன பிற்பாடு சுத்த சத்துவமாகவே இருக்கக்கூடிய சிறப்பான மேனி, அது வைகுந்தத்தை அடைந்து பெறுகிறோம். அந்த பாத்திரத்துக்கு இந்த ஆத்மா மாறிவிடுகிறது. மாறிய பிற்பாடு கலங்குவதற்கு வாய்ப்பில்லை. மண்ணும் நீரும் சேர்ந்து கலங்காது. ஏன்னா பாத்திரத்தில் மாத்தி விட்டோம். இந்த பாத்திரம், இந்த உடல் என்னும் மண் இங்கேயோடு நின்று விடுகிறது, அங்கு செல்லாது. இதற்காகத்தான் ஆழ்வார்களோ ஆச்சாரியர்களோ எல்லாருமே முக்தி வேணும்னு வேண்டுகிறார்கள். எதற்கு எதற்குன்னு தோணும். அவர்கள் தான் இந்த லோகத்துல தெளிவா இருக்கிறார்களே, தெளிவடைந்தவர்கள் ஏன் முக்தி கேட்க வேண்டும், இங்கேயே இருந்து விட்டு போகலாமேன்னு தோன்றும். இங்கிருக்கும் வரை எப்போது கை வைத்தாலும் கலங்கும். பாத்திரத்தை மாற்றிவிட்டால் தெளிந்த நீர் கலங்காது. அதனால் தான் வைகுந்தத்துக்கு சென்று வேறு உடலை பெற்று பாத்திரம் மாறிவிட வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். இந்த ஒரு அழகான எடுத்துக்காட்டு, அதனாலே விளக்கப்படுகிற உவமேயம் சற்று ஆழமாக சிந்தித்து பார்த்தால் என்ன சொல்லுகிறார்கள்னு விளங்கும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.